அவளுக்கு வந்து பிரம்மாண்டம்னா ரொம்ப பிடிக்கும்டா.
ஆமா.
எங்களுக்கு தெரிஞ்ச பிரம்மாண்டம் vijay tv மட்டும்தான். இந்த விஜய் டிவியை பிரம்மாண்டமா நினைச்சு ப்ரப்போஸ் பண்ணி அந்த மாலையை மாத்துங்கன்னா எங்களுக்கு ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபைடா இருக்கும்.
இது வரைக்கும் நீ பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருக்கேன். வேற லெவல் நீ. என்னைய ஒவ்வொரு நிமிஷம் நான் எப்படி இப்படி ஒரு பொண்ணு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி வியந்திருக்கேன் நான் நிஜமா. இப்பவும் சரி, நீ அடுத்தடுத்தும் சரி, எப்பவுமே உன்னை நான் ரசிச்சுட்டே தான் இருப்பேன். அண்ட் ஒவ்வொரு நாளும் உன் மேலே இருக்க அன்பு வந்து எனக்கு இல்லை, படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுது. அண்ட் அது எனக்கு இந்த முரட்டு பையனுக்கு சொல்ல வார்த்தை தெரியாது, அது எக்ஸ்பிரஸ் பண்ணவும் தெரியாது. இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி பூ கொடுத்தா I love you சொல்ல தெரியாது. ஆனால் சத்தியமாக ஒன்னே மட்டும் தான் சொல்லுவேன், நீ இல்லைன்னா என்னாலலாம் அடுத்த ஒரு நிமிஷம் கூட என்ன என்ன ஆவன்லாம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும்.
இன்பம் எதுவரை நாம் போவோம் அதுவரை, நீ பார்க்க பார்க்க காதல் கூடுதே.
முரட்டு பையன் கண்ணுல இருந்து கண்ணீர்லாம் வருதுப்பா. சிச்சி சிச்சி.
இது வரைக்கும் நான் எந்த ஒரு கிஃப்ட்டும் கொடுத்தது இல்லை.
சீரியஸா எந்த கிஃப்ட்டும் கொடுக்க மாட்டாரு சார்.
இவங்க ரொம்ப நாள் ஒரு ஆசை என்கிட்ட ரொம்ப கேட்டே இருந்தா, ஒரு நாளாவது பண்ணியிருக்கீங்களா, ஒரு நாளாவது பண்ணியிருக்கீங்களா, ஒரு புருஷனா இருந்துட்டு இது கூட பண்ணியிருக்கீங்களா அப்படின்னா. ஸோ இந்த இடத்துல நான் அதை பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
என்ன கிஃப்ட்டுடா?
என்னக்கா கிஃப்டையே காணோம்.
துணி உள்ள இருக்கு.
மல்லிப்பூவே வாங்கி கொடுத்தது இல்ல சார்.
ஓப்பனா கிட்ட கேப்பா, போற வழியில கோயில் இருக்கு, எனக்கு ஒரே ஒரு பூ வாங்கி வச்சு கொடு போய் அப்படிமா.
இது வரைக்கும் எனக்கு பூ வாங்கி கொடுத்தது இல்ல, புடவை வாங்கி கொடுத்தது இல்ல.
இதெல்லாம் சொல்லி டேமேஜ் பண்ணாங்க.
தான் பூ வாங்கி கொடுக்குறாரு.
இதுவே எங்க மாமா வரதான் மல்லிப்பூ கூட கொஞ்சம் அல்வா வாங்கிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல போய் உட்காந்துருவாரு.
பஸ் ஸ்டாண்ட்ல என்ன போய் உட்கார்றான்?
இவ்வளோ லோ மெயின்டெனன்ஸ் வைஃப் உனக்கு கிடைச்சதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆனா நீ வித்தக்காரன்டா, நீ எல்லாம் கேட்டோடனே நான் நல்லவனேன்னு சொன்ன மாதிரியே எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு டக்குன்னு ஒரு ஒரு முழம் பூ வச்சு முடிச்சுட்ட பாரு மல்லிகைப்பூல. ஒரு வைரத்தோடு வாங்கி கொடுத்துருந்தா கூட இது ஈக்குவல் ஆகாது. இப்ப
ஆனா இங்க பாருங்கண்ணே, சின்ன கவுண்டர் சுகன்யா இலையோட நிக்கிறாங்க.
மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே, மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற, பத்து தலை பாம்பா வந்த முத்தம் தர போற. நான் ஒத்தையில தத்தளி.